சென்னையில் கலைஞர் நினைவு நாணய வெளியீட்டு விழா வாலாஜா சாலை உள்ளிட்ட இடங்களில் இன்று போக்குவரத்து மாற்றம். கலைஞர் நினைவு நாணய வெளியீட்டையொட்டி வாழ்த்துக் கடிதம் அனுப்பிய பிரதமர் மோடிக்கு நன்றி தெரிவித்தார் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின். சென்னை அண்ணா நகரில் உள்ள வணிக வளாகம் உட்பட நாடு முழுவதும் 30 வணிக வளாகங்களுக்கு மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல். பாரதிதாசன் பல்கலைக்கழக பட்டப்படிப்பில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு தற்காலிக பட்ட சான்றிதழ் வழங்க மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். வரவேற்பு குறைந்ததால் நெல்லை தூத்துக்குடி இடையேயான பயணிகள் தொடர்வண்டி நாளை முதல் இயங்காது என தகவல். 500 கோடி ரூபாய் மோசடி வழக்கில் சென்னை மயிலாப்பூர் நிதி நிறுவன அலுவலகம் மூடி முத்திரை. காவல்துறை அதிரடி நடவடிக்கை. ராணிப்பேட்டை மாவட்டம் கலவையில் வீடுகளின் பூட்டை உடைத்து கொள்ளையடித்த தந்தை மகன் கைது. 28 பவுன் நகைகள் மீட்பு. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக கும்பக்கரை அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு 7வது நாளாக தடை நீட்டிப்பு. உடுமலைப்பேட்டை அமராவதி அணையில் இருந்து தண்ணீர் திறப்பு. 94,000 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெற வாய்ப்பு. கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலை தொடர்பாக நடைபெறும் போராட்டங்கள் குறித்து மாநில அரசுகள் அறிக்கை அளிக்க நடுவண் அரசு ஆணை.